அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு cookies recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு oven, baking powder, baking soda எதுவுமே நமக்கு தேவையில்லை. கடாயிலே செஞ்சிடலாம். நீங்கள் அவன் இருந்தால் அவன்லேயும் ட்ரை பண்ணலாம். அவன் இல்லாதவங்க கடாயிலே செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நானும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடையில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு குக்கீஸுங்க. இது வந்து நார்த்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு cookies, nankhatai அப்படின்னு சொல்லுவாங்க. கீ குக்கீஸ்ன்னு சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம ஈஸி. எல்லாம் வீட்டில் இருக்க பொருட்கள் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் கிராம்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன், கப்ஸ் அளவும் சொல்லியிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கிராம்ஸ் அளவு நீங்கள் கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் வந்து கப் மெஷர்மெண்ட் எடுக்கும் போது கொஞ்சம் அளவுகள் மாறும் போது உங்களுக்கு வந்து கரெக்டான டெக்ஸ்சர் வராது. அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கிராம்ஸ்லேயே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். கிராம்ஸில் பார்த்தீங்கன்னா எண்பது கிராம் அளவுக்கு நான் அன்றைக்கி சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம மாற்றிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெரிய பாத்திரம், அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். கிராம்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம வந்து நெய் எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா திக்கான நெய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரையும் நெய்யும் நல்லா கலந்துவிட கலந்துவிட ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வரும். பார்த்தீங்களா? நான் கலந்து விடுற மாதிரி கலந்து விடுங்க. நீங்கள் கையால் கூட கலந்து விடலாம். நல்லா கலந்து விட கலந்து விட உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும், ஒரு க்ரீம் மாதிரி வரும். எப்படி இருக்கணுன்றது இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே நல்லா நிற்கணும். நிற்கிது பார்த்தீங்களா? நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா? நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு நிற்கணும். ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும். இந்த cookies வந்து நம்ம வந்து கோதுமை மாவு தான் செய்கிறோம். மைதா மாவுனாலும் எடுத்துக்கலாம். நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். கோதுமை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்னா நூற்றி முப்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். அரை கப் கடல மாவுனா அறுபது கிராம் அளவுக்கு கடல மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியான ரவை எடுத்துக்கோங்க. கிராம்ஸில் பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பால் எதுவுமே தேவையில்லை. இது கூட நான் நட்ஸ் எடுத்திருக்கேன். நட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் பிஸ்தா எடுத்திருக்கேன். பிஸ்தா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நட்ஸ் சேர்க்குறதும் சேர்க்காம இருக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். நல்லா கலந்து விட கலந்து விட உங்களுக்கு நல்லா திக்காகி வந்துடும். இந்த மாதிரி சேர்ந்து வந்துடும் எல்லாமே. ஒரு வேளை ரொம்ப கையில் ஒட்டுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க.
இப்படி எடுத்து பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரணும். நான் சொன்ன அளவுகளை நீங்கள் எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. கிராம்ஸ் அளவு எடுத்தாலும் சரி, கப் மெஷர்மெண்ட் எடுத்தாலும். கப் மெஷர்மெண்ட்டில் கொஞ்சம் அளவுகள் மாறுற மாதிரி இருக்கும். கிராம்ஸ் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கிராம்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன், மெஷர்மெண்ட்டான கப் மெஷர்மெண்ட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான சைஸ் எடுத்துக்கோங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுட்டு நம்ம இன்றைக்கி அவனில் பேக் பண்ணல, கடாயில் தான் பேக் பண்ணுறோம். கையில் பாருங்கள், நல்லா உருட்டை வருது. கையில் ஒட்டவே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு வந்து. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். இது பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கல இல்லையா, சேர்க்கலனாலுமே இது கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பிளேட்டுக்கு ஒரு ஆறு வச்சுக்கிறேன். நீங்கள் அவனில் பேக் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் பேக் பண்ணாலே போதும் அவனில். இது மேலே கொஞ்சம் பிஸ்தாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக குழி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிஸ்தா வச்சுட்டேன். நான் கடாயில் தான் பேக் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, கடாயை வச்சுருக்கேன். அது மேலே தூக்கி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இது மூடி வச்சிடலாம். இது வந்து கடாயை சூடு பண்ணணும் இல்லையா, மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் சூடாகட்டும் இந்த கடாய் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறனாலும் வைக்கலாம் தான். நான் இன்றைக்கி கடாயில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கடாய் வந்து நல்லாவே சூடாக இருக்குது. நம்ம செஞ்ச பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. இது வந்து வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். எனக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லா கிராக்ஸ்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே டபுள் சைஸ் ஆன மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது சூடாக இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக கிறிஸ்பாக வந்துடும். இந்த மாதிரி கிராக்ஸ் வர தான் செய்யும். இப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோன்னு அர்த்தம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.